ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு அதுவும் பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் வார பலன்கள் பயிற்சி பலன்கள் அதாவது ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனி பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்துலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறுறாரு அவர் பலம் பெறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது சனி பகவான் ஆயுள் காரகனான சனி பகவான் பலம் இழந்தார் அப்போ அந்த பலம் இழந்ததை முடிச்சுட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்பொழுதுமே ஆயுள்காரனான சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் பெற்றா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வாரா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வார் அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்னைக்கு கோலச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தர்றாரு பார்ப்போம் இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் அடுத்தது நாலாம் வீடான கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் அடுத்தது ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கார் அடுத்தது அந்த கா காலகட்டங்களில் சூரிய பகவானானவர் துலாத்தில் இருக்கிறார் அடுத்தது சுக்கரனும் புதனும் விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார் ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார் அப்போ இதை மாதிரி நிலை உள்ள காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பலம் பெறுறது இப்போ பொறுத்த அளவுக்கு எப்பொழுதுமே சனிப்பெயர்ச்சி அப்படின்றது சற்றேரக்குழைய ரெண்டரை வருஷம் வரும் இந்த ட்ரிப்பு மட்டும் சனிப்பயிற்சி சற்றையார் கொழைய மூணு வருஷம் வருது ஏன் மூணு வருஷம்னாக்கா வக்ரகதி ரெண்டு ட்ரிப் அடைகிறாரு அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி பேசிகிட்ருக்குறோம் அப்போ வாக்கியப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு வருஷம் இருக்கார் அப்போ மூணு வருஷத்தை ஒம்பது பாதத்தால் இது பண்ணோம்னாக்க சற்றையார குழைய நாலு மாதம் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் சனி பகவான் இருப்பார் அப்போ இந்த பலன்களை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இதெல்லாம் வரும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தினால் அந்த மூணு வருஷத்தை வளர்த்தோம்னாக்க ஒரு நட்சத்திர பாகத்துக்கு சற்ற இறக்கறையை நூற்றி இருபத்தோரு நாள் அப்போ நம்ம என்ன நினப்போம் அப்படின்னாக்க மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தோம்னா அவர் நமக்கு எத்தனை நாள் பலன் தருவார் தான் பார்க்கணும் அப்படி தான் கணக்கு கரெக்டாக வருமா கணக்கு கரெக்டாக வரும் அப்ப இந்த ஒன்போது நட்சத்திர பாதத்துக்கு இவர் சனி பகவான் கடக்கக்கூடியது சட்டையறக்குறையே நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தோரு நாள் கிடக்குறாரு அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணு அவிட்ட நட்சத்திரம் நாலு சதய நட்சத்திரம் ஒன்று சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் மூணு சதய நட்சத்திரம் நாலு அப்போ நாலு ரெண்டு ஆறு அடுத்தது போரட்டாதி ஒன்று போரட்டாதி ரெண்டு போரட்டாதி மூணு நட்சத்திரங்கள் அப்போ ஒம்பது பாதங்கள் இருக்கார் இப்போ இவர் இந்த சனி வக்ரகதியில் போகும்பொழுது சதய நட்சத்திரம் மூணுலேருந்து சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் ரெண்டுலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்று வந்துட்டு திருப்பி அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அவர் போகிறார் அப்போ அந்த சதந்சத்திரம் மூணாம் பாகத்துக்கு போறது அப்படின்றது முக்கியமான கட்டங்கள் அப்போ சனி அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய காலகட்டங்களா இருக்கு அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பலம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் நல்ல பலன்களை தருவாரா நல்ல பலன்களை தருவார் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக மூணு ரவுண்டு ஏழரை சனி வரும் அப்படிம்பாங்க மொத்தம் நாலு ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கெண்டச்சனி நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா விம்சோத்ரி திசையின் கணக்குப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு நபர் இருக்கு அந்த காலகட்டங்களில் இன்றைய காலகட்டங்களில் விஞ்ஞான முறையில் அறுபத்தெட்டு வயது அப்படின்றது இந்திய அறிவியல் சாஸ்திரம் சொல்கிறது இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அப்போ ஒரு மனுஷன் சராசரி தன்னுடைய வாழ்க்கையில் மூணு முறை இந்த அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி பயிற்சிகளை பார்க்கக்கூடிய வைப்புக்கள் உண்டு அடுத்தது பத்து இந்த சனி பயிற்சியில் உள்ள அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழ்ரை சனி என்னன்றது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவர் பலம் எப்படி பெறாருன்னு சொல்லலாம் அஷ்டமம் அப்படின்னாக்கா நீங்க பிறந்த ஆசையில இருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமத்து சனி இந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது ரெண்டரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் கிடக்க சற்றக்குரிய ரெண்டரை வருஷம் அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் அந்த ஒம்பது நட்சத்திர பாரகாதரங்கள் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருவாங்க அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் முப்பது மாதத்தை ஒம்பது டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு வரும் அப்ராக்ஸா அப்போ அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியில் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் மற்ற நேரத்தில் எல்லாமே குறைவாக இருக்கும் அப்போ முப்பது மாதந்தனாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது நூறு தொள்ளாயிரம் நாள் தொள்ளாயிரம் நாளில் டிவைட் பண்ணோம்னா நூறு நாள் அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் அந்த நூறு நாள் பலமா இருக்கும் நீங்க உதாரணமா உதாரணமாக மேஷ மேஷராசில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் நூறு நாள் வருது பார்த்தீங்களா அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அஷ்டமத்து சனியில் கடுபடங்களை தரும் சரி சாமி அப்போ பாக்கி எல்லாம் பலன் தராதா பாக்கி நாள் எல்லாம் பலன் தராதா அப்ப கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் அதே போல் அஷ்டமத்து சனியில் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை மற்ற நாட்களில் குறைப்பார் ஒம்பது நூறு நாள் அப்படின்ற டயத்தில் பார்த்தா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா முப்பது மாதம் அப்போ அந்த முப்பது மாசத்துல உங்களுக்கு நூறு நாள் பலன் தருவார் அதே போல் அர்த்த ஆசிரம சனி அர்தாசிரமம் அப்படின்னா அஷ்டமத்தில் பாதி நாலு அர்தாசிரமம் அர்த்தாசிரமம் அப்படின்றது சற்ற இறக்கறைய ரெண்டரை வருஷம் அதே தான் அவர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சற்ற நூறு நாள் பலன் தருவார் அப்போ இதை படிச்சுக்கிட்டு நம்ம ஒன்று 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 கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வருமா கரெக்டாக வரும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொறுத்தளவுக்கு சாதா வருஷம் லீவ் வருஷம் முந்நூற்றஞ்சி அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சு ப்ளஸ் நூற்றி எண்பது அப்போ எழுநூற்றி எழுபது எழுநூற்றம்பது எண்ணூற்றம்பது கிட்டத்தட்ட சட்டக்குறை தொள்ளாயிரம் நாள் அப்போ ஒவ்வொருத்தரும் நூறு நாள் பல அடுத்தது ஏழரை சனி அப்படின்றது ஏழரை சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூணு முறை வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு நாலாவது முறை வரும்போது மரணச்சனி அது நூற்றி இருபது வருஷம் ஆகும் அதனால் அந்த பெரிய அளவுக்கு பலன் தராது இப்போ இந்த ஏழரை சனியில் பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்றிருக்கு ஜென்மச்சனி அப்படின்றது நீங்கள் பிறந்த ராசியில் சனி பகவான் வர்றது ஜென்மச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு முந்தைய ராசி அப்படின்றது பாதச்சனி அப்போ இந்த ஏழரை வருஷமும் என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது அப்போ இந்த ஏழரை சனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சனியை போல் கொடுப்பதும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க சனி த கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு பேர் தான் ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர் இன்னொன்னு எம்பெருமான் விநாயகர் இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகே ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான் அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே வக்ரம் இடைஞ்சி பலம் இழந்து போயிட்டார் வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனியாக சதயம் மூணாம் நட்சத்திரத்தில் இருக்கார் இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம் எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார் பார்த்த இடத்தையும் கெடுப்பார் தான் ஜோதிட சாஸ்திரம் பட் ஒவ்வொருத்தருக்கு சனி யோகராக இருப்பார் ஒவ்வொருத்தருக்கு சனி பாதகராக இருப்பார் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா அன்பான கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் எப்பொழுதுமே ராசியிலேயே ராசிநாதனான சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு எப்பொழுதுமே ஒரு சில பேருக்கு ராசியில் ராசிநாதன் இருக்கிறது வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் இப்போ சனி பகவான் இத்தனை நாளாக வக்ரகதியில் இருந்தார் வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது அல்லது பலம் இழப்பது அப்படின்னு பேர் அப்போ இந்த பலம் இழந்தவர் திருப்பி பழையபடி ஸ்டாண்டர்டான பொசிஷனுக்கு வந்துட்டார் ராசிநாதன் வெற்றிக்கு வந்துட்டார் அப்போ வெற்றி கொண்டாச்சுனாக்க இனி எல்லா தொடக்கமுமே நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் சரி எப்பொழுதுமே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த ஏழரை சனி நடக்கும்பொழுது திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படி ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விளையக்கூடியது எப்பொழுதுமே சனி தொடர்பு வரும்பொழுது தான் திருமணத்தாவது நகரத்துக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ நடக்கும்போது தான் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல மற்றும் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகு பகவான் வேலை செய்ய வேண்டியது அப்படின்றது குருவோடைய வேலையை செய்யணும் ஏன்னா மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வீடு உண்டு ராகு கேதுக்கு வீடு கிடையாது அவருக்கு எந்த இடத்துல வீடு கொடுத்துருக்குறாங்களோ அந்த இடத்தின் அதிபதியனுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியது இந்த கோதண்ட ராகுவோடது அப்போ ஏழரை சனி ஜென்மச்சனி அடுத்தது குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் ரெண்டும் இருக்கிறதுனால இந்த கும்பராசி என்பர்களை பொறுத்த அளவுக்கு இதுவரை திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு வெறுப்போட உச்சியில் வந்துட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நெசாமி எதை தொட்டாலும் திருமணமாகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு கண்டிப்பாக குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம்னு சொல்லலாமா அதிகம்னு சொல்லலாம் சரி அடுத்தது நாலாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார் அந்த நாலாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு வண்டி வாகன மாத்ருஸ்தானம் அப்படின்னு பேர் இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக வண்டி வாகனம் இல்லாமல் கால்நடையாக நடந்து போயிட்டே இருந்தாங்க அப்போ இந்த கால்நடையாக நடந்து போட்டிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக சைக்கிள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சைக்கிள்லேயே போயிட்டு இருந்தவங்களுக்கு டூ வீலர் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு கார் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கார் வாங்கி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காரில் பயணம் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார் போன்ற லேவிஷான நல்லெண்ண கார்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்குமா கிடைக்கும் இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர் அப்படின்னாக்க டிவி ஆர்டிஸ்ட்டு சினிமா ஆர்டிஸ்ட்டு அதை போல் சினிமாலையும் பொறுத்தளவுக்கு டிவியிலையும் சரி பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன் எலக்ட்ரிஷியன் மற்றும் உதவியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ர காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காமலே இருந்துச்சு அப்போ இந்த வாய்ப்பு கிடைக்காமல் இருந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்கிறதும் பார்த்தா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஓதண்ட ராகுவாக இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுகளில் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போதுமே நம்ம லோக்கலில் வேலை பார்த்தோம்னா ஒரு அமௌண்ட் சம்பளம் கிடைக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் வாங்கினோம்னாக்க பார்க்குறதோட நாலு மடங்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த நாலு மடங்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகள் பயன்படுத்தி கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாதனால கடன் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது மாத்திருஸ்தானம் தாயாருடைய உடல் நிலையத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் சின்ன உபாதை இருக்கும் பொழுதே உங்களுடைய ஃபேமிலி டாக்டரை பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாக்க பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அதே போல் அரசு அரசுத் துறையுடைய தேர்வு எழுதக்கூடியவர்கள் அதாவட்டது ஐஐடி ஜேஇஇ நீட்டு போன்ற உயர்கல்விக்கு தேர்வு எழுதக்கூடிய கும்பராசி மாணவர்களுக்கு வேண்டிய மார்க்குக்கு மேலே அதிகமான மார்க்கே கிடச்சி விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது மட்டும் இல்லை ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதற்குண்டான பிஆர் கிரீன் கார்டு சிட்டிஷன்ஷிப் விசா போன்றவை அத்தனையும் இந்த சனி வக்ர நிவர்த்திக்கப்புறம் கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஏழாம் இடம் அப்படின்றது சூரிய பகவானுடைய வீடு தந்தைக்கும் இவங்களுக்கும் தந்தை காரகன் அப்படின்றது சூரியன் தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர் வருமுன் காப்பது நல்லது யாரோடையும் வாதம் விதாண்டா வாதம் செய்கிறது பர்டிகுலராக தேப்பன் கூட வாதம் விதாண்டா வாதம் செய்கிறத தவிர்ப்பது நல்லது ஏன்னா நமக்கு காரியம் முக்கியமே தவிர வீரிய முக்கியம் கிடையாது தாயுதாப்பனோட சண்டை போட்டு என்ன பண்ண போகிறோம் நமக்கு தான் நஷ்டமாக போதே தவிர அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டமாக போதில்லை அதனால் இந்த காலகட்டங்களில் வாதம் விதாண்டா வாதத்தை தவிர்ப்பது நல்லது ஆர்குமெண்ட் டிபேட்டை தவிர்க்கிறதும் நல்லது அதே போல் மேலே வேலை பார்க்கறவங்களும் கீழே வேலை பார்க்குறவங்க உங்களை ஈஸியாக போட்டு வாங்கிடுவாங்க அதனால் போட்டு வாங்குறதுனால அவங்க உங்களை கருவப்பிள்ளையாகவும் ஏனியாகவும் பயன்படுத்திப்பாங்க அதனால் யார் கையிலையும் தேவையற்ற பேச்சுக்களை பண்ணுவது யார்கிட்ட என்ன பேசுகிறோம் எப்படி பேசுகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னா பிரச்சனை இல்லை ஏன்னா ரெண்டில் இருக்கிற கோதனராக உங்களை உண்மையும் வாயில் இல்லாமல் பொய்யும் வாயில் இல்லாமல் உங்களை யதார்த்தமாக பேச வைப்பார் அப்போ உங்கள் வாயில் உண்மையும் தங்காதனால பொய்யும் வாயில் தங்காதனால பிரச்சனைகளை நம்மளே தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் கும்பராசியை சேர்ந்தவங்க யார் கூடையும் வாதம் விதாண்டா வாதம் செய்கிறது தவிர்க்கிறது நல்லது அதே போல் ஆர்குமெண்ட் டிபேட் தவிர்ப்பது நல்லது யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுப்பது தவிர்ப்பது நல்லது ஜாமீன் நீங்கள் தான் கட்ட வேண்டிய சனி சனி வக்ர நிவர்த்தி அவர் பலம் பெற்றுட்டார் இருக்கணும் அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுகின்ற கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் அதே போல் நீண்ட நாட்களாக ச மக கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வம்சம் ருத்தியே கிடைக்காம இருந்த அன்பர்களுக்கு வம்சம் ருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர நிவர்த்தி ஆனதுனால் உங்களுடைய ராசியிலே ராசிநாதன் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சி பலம் பெற்றதுனால கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்களுடைய இன்னொரு வீடான மகரத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையினால் பார்க்கறதுனால வெளியூர் வெளிமாநிலத்தில் போயிட்டு புதிய தொழில்கள் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது இரண்டாவது ராகு இருக்கிறதுனால அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்க கூட புதிய புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் இங்கே செய்கிற தொழிலை வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் நீங்கள் சார்ந்த மதத்தை அல்லாத மொழி பேசக்கூடியவங்க கூட புதிய தொழில் தொடங்குவீங்க அந்த புதிய தொழில் தொடங்குறதுனால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொடர் முன்னேற்றம் தொடர் வருமானம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது அதுக்காக நம்ம முயற்சி எடுத்தோம்னா இந்த காலகட்டங்களில் முயற்சி ஜெயமாகும் ஏன்னா தனக்காரனான குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்துட்டு தன்னோட விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான மகரத்தை பார்க்கறதுனால தனம் நல்லபடியாக இருக்கும் பார்த்தோம்னா கும்பராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வலுப்பெறக்கூடிய காலகட்டங்கள் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏற்றமாக இருக்குமா ஏற்றமா இருக்கும் சரி ஒரு சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க தசாநாதனோ புத்திநாதனோ அந்தநாதனோ சூஷமநாதனோ சரியில்லாமல் இருந்தாச்சுன்னா கிடைக்கக்கூடிய பலனின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அந்த பலன் குறையுது அப்படின்னாக்க யார்கிட்ட சரணாகதி அடையணும் ராசிநாதனான சனி பகவான்கிட்ட ச சரணாகதி அடையணும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த சென்னைக்கு பார்க்கல சைதாப்பேட்டையில் உள்ள காரணேஸ்வரர் கோயிலில் சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது ஒரு முறை அங்கே போயிட்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரைவங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும் சரி சாமி ஒரு எனக்கு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல ஏதாவது ஒரு எளிய மந்திரம் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அதை நான் பயன்படுத்தி நல்லபடியாக ஆவேனே அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்பர்களுக்கு ஓம் காகத் தொஜாய வித்மகி கற்கு அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலும் சனி பகவான் உங்களோட ராசியில் இருக்கிறாரு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி ஹோரை அப்படின்றது காலத்தால் ஆறு ஏழு அந்த ஆறு ஏழில் நூற்றி எட்டு முறை ஜெபிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா விலகும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் அதிர்ஷ்டமான காலம்னு சொல்லலாமா அதிர்ஷ்டமான காலம்னே சொல்லலாம் நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்